ஹலோ மக்களே, welcome back to my channel. நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிற ரெசிபி உளுந்து கஞ்சிங்க. வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். இது ஒரு நாலு மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது அப்படியே வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்தோம்னா அந்த உளுந்தோட பச்சை தன்மையெல்லாம் போயிருங்க. அது கூட அந்த துவர்ப்பு தன்மை இருந்தாலும் அதுவும் வந்து போயிடும். இது ஒரு இருபது நிமிஷம் போல் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது ஒரு சூப்பர் டெக்னிக், நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது பாகு காய்ச்சறதுக்கு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணிக்கு நம்ம ஒன்றரை கப்பு வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா வெல்லம் இல்லைன்னா கருப்பட்டி கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே வந்து நல்லா கட்டி கரையை நல்லா வந்து க கலக்கி விட்டுருங்க. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் நல்லா வந்து வேகட்டும். இப்போ நம்ம வேக வச்ச உளுந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அதை அப்படியே வந்து மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எடுத்து போட்டு நல்லா வந்து அரைச்சிருங்க. நல்லா வந்து தரு தருன்னு அரைக்காமல் கொஞ்சம் நல்லா வந்து நைஸாக அரைச்சிருங்க. இப்போ நம்ம ஃப்ளேவருக்கு கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ உளுந்து வந்து சூப்பராக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து அப்படியே அந்த உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விடுங்க. நல்லா கரைச்சி விட்டதுக்கப்புறமா வந்து ஸ்டவ் ஆன் பண்ணுங்கள். இப்போ நல்லா வந்து கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. இப்போ கரைச்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு இப்போது நம்ம காய்ச்சி வச்ச பாகு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ரொம்ப நேரம் வந்து கொதிக்க தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து நல்லா இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுட்டோம். ஸோ அந்த துவர்ப்பு தன்மை, கசப்பு தன்மை எதுவுமே இருக்காது. கிட்டத்தட்ட நம்ம பருப்பு பாயாசம் செய்வோம் இல்லையா, அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து உளுந்துங்கஞ்சி ட்ரை பண்ணும்போது இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே சாப்பிட்லாம். முக்கியமாக பெண் குழந்தைங்களுக்கு வாரம் ஒரு ரெண்டு டைம் வந்து செஞ்சு கொடுங்க. அவங்களுடைய மாதவிடாய் காலத்தில் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.